தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும், விருச்சிக ராசி நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்றைய தினம் புதன்கிழமை பொதுவான கோச்சார ரீதியான அடிப்படையில் நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு காதல் வாழ்க்கை எப்படி அமைய காத்திருக்கிறது, வியாபாரம், உத்தியோக பணிகள், குடும்ப வாழ்க்கை என அனைத்துமே எனக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான ராசி பலன்களை நமது இந்த வீடியோவில் நாம தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ ஸோ இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியும் நண்பர்களே. ஸோ அனைவருமே நமது சேனல் இந்த இறுதி வரைக்கும் பாருங்கள் இந்த வீடியோவை. இது வரைக்கும் நமது விருச்சிகம் டுடே ராசி பலன் சேனலோட இணைந்திராத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு ராசி பலன்கள் மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்க்கறது எதுவாக மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. மேலும் நம்ம சேனல் மூலமாக ஃபண்ட் ரைசிங் ப்ரோக்ராம் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. எதுக்காகனா நமது சேனலில் வந்து பெஸ்ட்டான சர்வீஸை இன்னும் சிறப்பாக நமது அன்பர்களுக்கு வழங்குவதற்காக நமது சேனலை அப்கிரேட் பண்ணுறதுக்காக நம்ம ஃபண்ட் ரைசிங் ப்ரோக்ராம் ஒன்று உருவாக்கியிருக்கோம். அதில் கலந்து கொள்ளக்கூடிய விருப்பம் உள்ள அன்பர்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு நீங்கள் ஜிபே, ஃபோன்பே அல்லது பேடிஎம் எதன் மூலமாகவும் உங்களுடைய பங்களிப்பை சிறிய தொகை மூலமாக கூட நீங்கள் செலுத்தி நீங்கள் வந்து கலந்துக்கலாம். கலந்து கொள்ளக்கூடிய அனைத்து உறுப்பினர்களுடைய டீட்டெயில்டும் நம்ம அந்த பொதுவான இந்த ராசி பலன்களிலேயே நம்ம வந்து தொடர்ந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போங்க. ஸோ டிரான்ஸ்பரண்ட்டாக நமது பண வரவுகள் என்னென்ன இருக்குது அப்படின்றதெல்லாம் எல்லாத்துக்கும் நாங்கள் வந்து தெரியப்படுத்துவோம். ஸோ அனைவருமே இந்த ப்ரோக்ராமில் கலந்து கொள்ளும்படி அன்புடன் அழைக்கிறேன். சிறிய தொகை கூட நீங்கள் செலுத்தி வந்து கலந்துக்கலாம். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்கள் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எப்படி அமையுதுங்கிறதை இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஆகஸ்ட் மாதம் பதினான்காம் தேதி புதன்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சூரியன் புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. பத்தாம் இடத்துல சுக்கிரன், பதினோராம் இடத்துல கேது இருக்கிறார். மேலும் சந்திர பகவானாகிய பாக்யாதிபதி ராசியிலேயே இருப்பது நல்ல யோகமான ஒரு அமைப்பு நண்பர்களே. ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு மிகச்சிறப்பான வகையில உங்களுக்கு பொருளாதாரம் உயரக்கூடிய யோகம் இருக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் நல்ல தன லாபம் பெருகக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு பொருளாதார உயர்வு சிறப்பாக அமையுதுங்க. ஸோ பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபாரம் மட்டுமல்ல, வெவ்வேறு வகையில் உங்களுக்கு பண வரவுகள் கையில வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. அதனால உங்களுடைய கஷ்டங்கள் சிரமங்கள் எல்லாமே விலகக்கூடிய அதிர்ஷ்டகரமான ஒரு நாள்னு கூட இன்னைக்கு சொல்லலாம். இன்றைய தினம் உங்க பழக்க வழக்கங்கள் அல்லது உங்க குணநலன்களை சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
அந்த புதிய மாற்றங்கள் வந்து நீங்க நல்ல மாற்றங்களாக இருக்கா அப்படின்றத ஒரு இடைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணி தான் நீங்க அக்செப்ட் பண்ணிக்கணும் நண்பர்களே. அவசரம் வேண்டாம். உங்களுடைய பலம் என்ன, உங்களுடைய பலவீனம் என்ன, எல்லாத்தையும் இன்னைக்கு உங்களால் வந்து புரிந்து கொள்ள முடியும். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி சூழலை உங்களால் உருவாக்க முயற்சிகளை மேற்கொண்டு நீங்க வந்து காரிய வெற்றிகளை பெறுவதற்கும் லாபத்தை உருவாக்கி கொள்வதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. கற்றல் தொடர்பான மாணவர்கள் அல்லது டீச்சிங் தொடர்பான ப்ரொஃபஷனில் இருக்கக்கூடிய அன்பர்கள் போன்ற துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல ஒரு தெளிவான ஒரு நாளுங்க. கல்வி சம்பந்தமான அனைத்து துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் இன்னைக்கு மன தெளிவு அதிகரிக்கும், குழப்பங்கள் நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபாரம் நிமித்தமாக ஏதாவது புதிய விஷயங்கள் செய்கிறீங்க அல்லது வியாபாரம் நிமித்தமாக எந்த காரியங்கள் செய்தாலும் சரி, அவசரம் வேண்டாங்க. எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எந்த விதமான ஒரு காரியத்தையும் நீங்க வியாபார ரீதியாக செய்யக்கூடாது. கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டால்தான், அவசரப்படாம யோசிச்சு செயல்பட்டீங்கன்னா வெற்றிகள் கண்டிப்பாக வந்து சேரும். வெளியூர் பணிகள் சம்பந்தமான விஷயங்கள்ல இன்னைக்கு நீங்க ட்ரை பண்றீங்க அப்படின்னா அது குறித்த யோசனைகள் இன்னைக்கு நிறைய உங்களுக்கு உருவாகுங்க. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோக ரீதியாக வெளியூர் போயிட்டு நீங்க அங்கேயே தங்கி வேலை பார்க்குற மாதிரி இருக்கக்கூடிய சூழல் கூட நீங்க இன்னைக்கு ஆர்வம் செலுத்தக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து பாத்தீங்கன்னா பொதுவாகவே இன்னைக்கு நீங்க உணர்ச்சி வசப்படக்கூடாது. உணர்ச்சி வேகத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு நீங்க பொறுமையோடு செயல்பட்டீங்கன்னா இன்னைக்கு நிறைய வெற்றிகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. கஷ்டங்கள் விலகக்கூடிய யோகம் இருக்கிறது. ஸோ அதை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்க நண்பர்களே. மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகளை கலந்துக்கிட்டு இன்றைய நாளை இன்னும் இனிமையாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியும். உங்களுடைய செல்வ நிலை உயரும், பொருளாதார நிலையும் உயரும். எனவே பலவிதமான கஷ்டங்கள் நீங்கக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். மேலும் உங்க வீட்டுல சுபகாரியங்களுக்கான ஏ ஏற்பாடுகளை இன்னைக்கு தாராளமாக செய்யலாம். சுபகாரியங்கள் விரைவிலேயே உங்க வீட்டுல நடப்பதற்கான வாய்ப்புகளும் இன்னைக்கு வலுவாக இருக்குங்க. அது குறித்த முயற்சிகள்லாம் சிறப்பாக நீங்க இன்னைக்கு செய்தீங்கன்னா கைகூடும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுல இன்றைய தினம் உங்கள் மனக்குறந்த காதலருடைய அந்த அற்புதமான ஒரு புத்துணர்வு இன்னைக்கு உங்களுக்கும் தொத்திக்குங்க. அதனால காதல்ல மூழ்கி இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு காதல் இசை முழுமையாக கேட்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். காதல் வாய்ப்பட்டிருக்கீங்க அப்படின்னா இன்னைக்கு கண்டிப்பா உங்க காதலர் கூட டைம் அதிகமாக நீங்க ஸ்பெண்ட் பண்ணி பாருங்க. இன்றைய தினம் நீங்க உங்க காதலர் கூட பழகக்கூடிய நேரத்துல நீங்க உங்களையே மறந்து விடக்கூடிய யோகம் இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். புதிய ஐடியாக்கள் நிறைய இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆனா உத்தியோக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் அல்லது சமுதாய பணிகளில் இருக்கக்கூடிய அன்பர்கள்லாம் உங்களை சுத்தி நடக்கக்கூடிய சில தவறுகளுக்கு உங்களை வந்து பலிகடாவா ஆக்க சில பேர் முயற்சி மேற்கொள்வாங்க. ஸோ அதெல்லாம் தவிர்ப்பது ரொம்ப முக்கியம். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களை சுத்தி என்ன நடக்குதுங்கிறத அவ்வப்போது கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உங்க வேலைகளை மட்டும் பார்த்து கொண்டு இருக்கக்கூடாது. உங்களை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க கேதர் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா நீங்க கண்டிப்பாக அந்த மாதிரி விஷயங்கள் இருந்து தப்பிக்க முடியும். தேவையில்லாத அழுத்தம், டென்ஷன் எல்லாத்தையும் நீங்க வந்து குறைச்சிக்கவும் முடியும் நண்பர்களே. புதுமையான லேட்டஸ்டான டெக்னாலஜி சம்பந்தமான அப்டேட் இருக்கக்கூடிய அன்பர்கள் அல்லது புதுமையான ஐடியாக்களை வைத்திருக்கக்கூடிய அன்பர்கள் கூட நீங்க அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணலாம். அவர்களுடைய அறிவுரையின்படி நீங்க பணத்தை முதலீடு செய்வது கூட உங்களுக்கு நல்ல லாபத்தை உருவாக்கி தருவதாக அமையுங்க. அதுதான் வெற்றிக்கான ஃபார்முலாவாக அமையும். ஸோ சில நபர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக ஆர்கனைஸ்டாக இருப்பாங்க.
அந்த மாதிரி நபர்கள் சொல்லக்கூடிய அறிவுரைப்படி நீங்கள் நடந்து கொண்டு பணத்தை முதலீடு செய்யலாம் நண்பர்களே. அது நல்ல அனுபவத்தை உங்களுக்கு உருவாக்கி தரும். மாலை நேரத்தில் சில விருந்தினர்கள் உங்கள் வீட்டுக்கு வருகை தந்து இன்றைய நாளை இன்னும் அற்புதமாக மாற்றித்தர காத்திருக்காங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் வாழ்க்கையில நடக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள், கொந்தளிப்புகளுக்கு மத்தியில உங்களுக்கான போதுமான நேரத்தை நீங்கள் கண்டிப்பாக உருவாக்கி கொண்டு நிம்மதியை பெறக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையிறதுனால இன்றைய தினம் ஆனந்தமான ஒரு நாள் சொல்லலாம். திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் கடந்த சில நாட்களாக உங்களுக்கு சில சோதனைகள் வந்து போயிருக்கலாம். ஆனால் இன்னைக்கு உங்க வாழ்க்கை துணையோட இன்றைய தினம் அன்பின் சொர்க்கத்தை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அந்த அளவுக்கு இல்லற வாழ்க்கை உங்கள் மீது அதிகமான அன்பு செலுத்துவாருங்க. இன்றைய தினத்தை என்ன பெஸ்ட்டாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் நீங்கள் ப்ளூ கலர் பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் ஃபோர் வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் குணநலன்களை பழக்க வழக்கங்களை சில மாற்றங்கள் ஏற்படலாம். அதை நீங்கள் யோசித்து அக்செப்ட் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மேலும் நீங்கள் வந்து எந்த காரியங்கள் செய்தாலும் நீங்கள் உங்களுக்கு தகுந்தபடி அந்த காரியங்களை மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய யோகம் இருக்கிறது. உங்களுக்கு சாதகமாக சூழ்நிலைகளை மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் திட்டமிட்டு உங்களால் செயல்பட முடியக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். இந்த தினம் நல்ல ஒரு புரிதல் உங்களை பற்றி ஏற்படக்கூடிய ஒரு நாள் சொல்லலாங்க. நல்ல மாற்றங்கள் உங்கள் குணத்திலையும் ஏற்படும். அனுஷம் நட்சத்திர நண்பர்களே, இன்றைய தினம் அவசரம் இல்லாமல் சிந்தித்து வியாபார ரீதியாக முதலீடுகள் மேற்கொள்ள வேண்டியது அவசியங்க. இன்றைய தினம் வெளியூர் போயிட்டு தங்கி வேலை பார்க்கலாமா அப்படின்ற மாதிரியான ஐடியாக்கள் உங்களுக்கு உருவாக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க சூழ்நிலையை பொறுத்து அது குறித்த விஷயங்களை நீங்க வந்து முடிவெடுக்கலாம். அவசரம் வேண்டாம். இன்றைய தினம் சிந்தித்து செயல்படுங்கள், வெற்றியில் உண்டு. கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு உணர்ச்சி வசப்படக்கூடாதுங்க. உணர்ச்சி வசப்படாம நீங்க பொறுமையோடு யோசிச்சு செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய வெற்றிகள் வந்து சேரும். டீச்சிங் ப்ரொஃபஷனல் அல்லது ஸ்டூடெண்ட்டாக நீங்க இருக்கீங்க அப்படின்னா கற்றல் சம்பந்தமான துறையில் இருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவருக்குமே இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு மனத்தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு நாளுங்க. உங்களுடைய கஷ்டங்கள் துயரங்கள் பெரும்பாலான நீங்கக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகுங்க. நன்றி நண்பர்களே. நமது விருச்சிகம் டுடே ராசிபலன் சேனல்ல வரக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாம ஒரு லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். ஏன்னா அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நாங்கள் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கோம். ஸோ உங்கள் கருத்துக்களையும் நீங்கள் தெரிவிங்க நண்பர்களே. மேலும் நமது விருச்சிகம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குங்க. நமது ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் உங்களால் பார்க்க முடியும். நண்பர்களே, நம்ம சேனல் க்ரோத்துக்காக ஃபண்ட் ரைசிங் ப்ரோக்ராம் ஒன்று உருவாக்கி இருக்கிறோங்க. அது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமது நேயர்களுக்கு சிறந்த பெஸ்ட்டான சேவைகளை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்காக நம்ம சில டெக்னாலஜி சம்மந்தமான அப்டேட்டை வந்து பெற வேண்டியிருக்குங்க. அதுக்காக நம்ம அந்த ப்ரோக்ராம் உருவாக்கி இருக்கிறோம். அதில் கலந்து கொள்ளக்கூடிய விருப்பம் உள்ள அன்பர்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு நீங்கள் ஜிபே அல்லது ஃபோன்பே, பேடிஎம் எதில் வேணாலும் நீங்கள் வாட்ஸ்அப் மேலே கூட நீங்கள் வந்து பணம் அனுப்பலாங்க. அப்படி அனுப்பி அந்த ஃபண்ட் ரைசிங் ப்ரோக்ராமில் கலந்து கொள்ளும்படி அனைவரையும் அன்புடன் அழைக்கிறேன். மீண்டும் நாளை தினம் வியாழக்கிழமை ராசி பலன்கள் எப்படியெல்லாம் அமையப்போகுது அப்படின்ற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful Wednesday.